அஸ்ஸலாமு அலைக்கும். என்ன எல்லாரும் என்ன ஜாலியா இருக்கீங்களா? உங்களுக்கு சர்ப்ரைசிங்கா ஒண்ணு வாங்கிட்டு வந்திருக்கேன். என்னை பத்தி தானே பேசிக்கிட்டு இருந்தீங்க. நேத்து ஷாப்பிங் போனேன் தெரியுமா? எவ்வளவு நல்லா இருந்துச்சு தெரியுமா? எவ்வளவு ஐட்டம்ஸ் தெரியுமா? ஏன் நீங்க யாருமே வரல?
ஆனா விடல எங்களை, அதனாலதான் வரல. எங்களுக்காக என்ன வாங்கிட்டு வந்த?
ஏய், இந்த கில்லி ராஜா உங்களை எதுவுமே நினைக்காம இருப்பேனா? எங்க போனாலும் உங்களை கன்ஃபார்மா நினைப்பேன். உங்க எல்லாருக்குமே மூணு கேர்ள்ஸ்க்குங்க மணி பேங்க் வாங்கிட்டு வந்திருக்கேன்ப்பா. ஃபயாஸ், உனக்கும் ஒண்ணு வாங்கிட்டு வந்திருக்கேன். அது நான் கடைசியா சொல்றேன் என்ன வாங்கிட்டு வந்திருக்கேன்னு. ஃபர்ஸ்ட் இந்த மணி பேங்கை ஓபன் பண்ணிக்கலாம். ஆனா ரெண்டு தம்பா சிமிலரா கிடைச்சு கிடைச்சிச்சு. இன்னொன்னு வந்து டிஃப்ரெண்டா ட்ராலி மாதிரியே கிடைச்சிச்சு. ஆனா ஹானியா கிட்ட தான் ட்ராலி இல்லைல்ல. வேணா ஹானியா நீ அந்த ட்ராலியை எடுத்துக்க, ஓகேயா? ஓகே, உங்களுக்குள்ளேயே நீங்க பேசி உங்களுக்கு என்ன வேணுமோ அதை எடுத்துக்கோங்க. பிங்க் கலர் மணி பேங்க் பாத்தியா? வீடு அதுல பூட்டுனா இருக்கு, சாவியும் இருக்கும்பா. ஓபன் பண்ணி பாத்துக்கலாம், ஓகேயா? செம்ம அழகா இருக்குல்ல. இதுலதான் காயின் அப்புறம் மணி எல்லாமே போட்டுக்கலாம். ஏய், யாரு வேணும், யாருக்கு வேணுமோ எடுத்துக்கோங்க. இன்னொன்னு ஆரஞ்சு கலர். ஏய், இதுவும் சூப்பரா இருக்கு. எது வேணுமோ அதை எடுத்துக்கோங்க, சரியா?
ஏய், ஏன் எனக்கு பிங்க் கலர் தான் வேணும் போப்பா. ஏய், டிஃப்ரெண்டா வாங்கிட்டு வந்திருக்கேன்னு சொன்னா அதை காமி ஃபர்ஸ்ட். ஏய், ஃபர்ஸ்ட் பா காமிச்சதுல இருந்து எடுப்பா. ஃபர்ஸ்ட் இதுல என்ன வேணும்? ஏய், எனக்கு ஆரஞ்சே நான் எடுத்துக்கிறேன், அவ வேணா பிங்கே எடுத்துக்கிறட்டும்.
பரவாயில்லையே, சண்டை போடாம எடுத்துக்கிட்டீங்களே. இப்ப பாரு, அடுத்த உள்ள மணி பேங்க் காமிக்கிறேன். அது உண்மையாவே செம்ம இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும். சொன்னேன்ல, ட்ராலியா செம்ம இன்ட்ரெஸ்டிங்கா இருக்குன்னு சொன்னேன்ல. அதுல அதுல வந்து எப்படின்னா வந்து நம்ம கீ இருக்கு, அது கீயை லாக்கா லாக்கை வந்து ஓபன் பண்ணிக்கலாம். நம்ம எல்லா மணியும் சேவ் பண்ணிட்டு லாக்கை ஓபன் பண்ணிக்கலாம். இதுல வந்து காயின்ஸ் அப்புறம் உன்னோட நோட்டு எல்லாத்தையும் போட்டுக்கலாம். ஓகே, நீங்க ரெண்டு பேருமே எடுத்துக்கிட்டீங்க. இப்ப ஹானியா மட்டும்தான் மிச்சம்.
ஹேய், உண்மையாவே ரொம்ப அழகா இருக்குடா. ஓபன் பண்ணு, ஓபன் பண்ணு, அதை பார்க்கணும்னு ஆசையா இருக்கு.
ஆஹ் தெரியும் தெரியும், உனக்கு டிஃப்ரெண்டா உள்ளதுதான் பிடிக்கும்னு தெரியும். ஏ, இங்க பாரு, இதுல லாக் கொடுத்துருக்காங்க. இந்த லாக்கை ஓபன் பண்ணிக்கலாம். இந்த மாதிரியே ஓபன் பண்ணிக்கலாம். இதுல மணியை சேவ் பண்ணதை ஃபுல்லா எடுத்துக்கலாம். இதுல சேவ் பண்ணதை எடுத்துக்கலாம். இதுல எல்லாத்தோடையும் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங் எது தெரியுமா? சொல்லுங்க பாப்போம்.
ஆ, என்னது அந்த ட்ராலியோட ஹேண்டிலா ரொம்ப பெருசா இருக்கு. என்னோட ட்ராலி ஹேண்டில் சின்னதா இருந்துச்சு. ஏய், அந்த பூனையா? அந்த பூனை ஏதாவது சவுண்ட் விடுமா?
ஆஹா, கரெக்டுப்பா. இதுல பேட்டரி போடணும். பேட்டரி போட்டா இதுல லைட்டும் சவுண்டும் கேட்கும்.
வா, நல்ல டெக்னிக்ப்பா, அழகா இருக்குப்பா. இந்த பேக், இந்த ட்ராலி தான் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. இதுல நிறைய ட்ரெஸ் வச்சுட்டு கூட போகலான்னு நினைச்சேன். ஆனா இவ்வளோ காயின் சேர்த்து வைக்கலாமா? ஏய், ரொம்ப நல்லா இருக்குடா. Thanks Mohamed, நீ செஞ்ச உருப்படியான வேலையில எனக்கு இது ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கு. கண்ணால அடிச்சு அடிச்சு ரொம்ப வலிக்குதுன்னு நினைச்சேன். நீ எனக்கு பரவாயில்ல, ஒரு அழகான காயின் பேங்க் வாங்கி தந்திருக்க. ரொம்ப அழகா இருக்குடா.
இது வாங்கி தந்ததுக்கான முக்கியமான காரணமே நீங்க எல்லாரும் காசை சேர்த்து என்கிட்ட தான் தரணும், ஓகேயா?
<laughs> ஃபன்னி. அதெல்லாம் முடியாது. காசை சேர்த்து நாங்க ஏதாச்சும் ஐட்டம் வாங்குவோம். உனக்கு கொடுத்து நாங்க என்ன செய்ய போறோம்? ஏய், ஆனா செம்ம அழகா இருக்கு. இதுக்கு ரெண்டு பேட்டரி போடணும்னு தெரியும்ல. அந்த பேட்டரி வாங்கிட்டு வந்தா என்ன போட்டு பார்த்துருக்கலாம்ல.
போட்டு பார்ப்போம், ஓகேயா? சரி, okay. If you like the video, please do support and subscribe to our channel. Bye, take care. அஸ்ஸலாமு அலைக்கும், ஃபி அமானில்லாஹ்.